அன்பர்களே, என்னுடைய மகன் ரோஹித் கிருஷ்ணனின் பிறந்த நாள் இன்று கொண்டாடினோம். அவனுக்கு 14வது பிறந்த நாள் என்பதால் அவனுடைய தாயார் 14 வகையான பொருட்களை தேடி தேடி அவனுக்கு பரிசாக கொடுத்து அசத்தினார். அந்த பரிசு பொருட்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
என்ன இருக்கு? ஒவ்வொன்றும் எடுத்து பாருங்க. எடுத்து கீழே போடாத, மேலே வை. ஸ்மைலி பால். அடுத்தது அது யாரு? சிஞ்சான். அடுத்து அது என்னது?
ஹனுமான்.
ஹனுமான் எங்கே காட்டுங்க. அடுத்து வைங்க. பேனா.
பேனா.
சாக்லேட். ஸ்லைம். கிளே. அடுத்து பீம்பாய். காளியா. அடுத்து சாக்லேட்டு. பென்னு. அதுவும் பென்னு தான். அதுவும் பென்னு தான். யார் இருக்கா கிச்சனில்? ஹனுமான். ஷாரோன் நீயும் தரையில் உட்காந்து அடித்து விளையாடுறதுக்கு எக்ஸசைஸுக்கு பேட்டு பால். ஹெல்ப் பண்ணு. 14 வயசுக்கு 14 சாதனங்கள் இருக்கு.
மகிழ்ச்சியா? ஆ, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
ஆ.
அதை ஸ்மைலி எடுங்க. கொஞ்சம் இல்லைங்க.